NextGen Astro நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். தடைகளை உடைத்தெறிந்து தன் வாழ்வின் விடையை தேடிக்கொண்டிருக்கும் தனுசு ராசி. தனுசு ராசிக்கு குருபலம் வேற ஆரம்ப வருட ஆரம்ப காலகட்டத்தில் ஜூன் வரைக்குங்க தொட்டதெல்லாம் தங்கமாகும் காலகட்டங்க. ஏன்னா முதல்ல குருபலம் உண்டு, வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்கும் காலகட்டமாக இருக்குது. வேகப்படுத்த வேண்டிய காலகட்டம் இதுவே. பொதுவாக தனுசு அப்படின்னாலே அறிவாளி சார்ந்த ராசி, போராட்ட குணம், போராடி ஈஸியாக பெற்றுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் பார்த்திங்கன்னா விடாமுயற்சி இருக்கும், கைவிட்டுறாது. சார் ஈஸியாக கிடைச்சா கூட அந்த ராசி என்ன பண்ணுன்னா அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண முடியும்னு யோசிக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் அதிபதி மூணு தொடர்புடைய கிரகங்கள் நாலாம் வீட்டில் இருக்கார். ரெண்டு மூணுக்குரிய நாளில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா முதல்ல இந்த ரியல் எஸ்டேட்டு, சினிமா சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டேஷனல் ஃபீல்டில் இருக்கிறவங்க இவங்களுக்கு அற்புதமாக இருக்குது. உழைக்காத வருமானம், அதாவது ஒரு கமிஷன் வகையில் வருமானம், இந்த சீட்டு பிடிக்கிறது, இது மாதிரி காலகட்டம் அற்புதமாக இருக்குது. ஆனால் என்ன, வீடு வாங்கலாமா இடம் வாங்கலாமான்னு பார்த்தா செகண்ட் ஹேண்டு சம்மந்தப்பட்டது ஓகே. புது வீடு வாங்கட்டுமா கவனிக்கணும். உங்கள் பேரில் வாங்கணுமா உங்களோட கலஸ்திரம், பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண், உங்கள் பேரில் பண்ணணுமான்னு பார்த்து பண்ணணும். ஏன்னா நாளுக்கு சனி சம்மந்தப்படும் காலகட்டத்தில் வாங்கும் வீடுகளில் தொந்தரவு ஏற்பட வாய்ப்புண்டு, இல்லை சிறு குறை இருக்கும். அப்போ பார்க்கணும். அப்போ ஆல்ரெடி குறை இருக்கிற வீடுனா ஆல்ட்ரு பண்ணுறது ஈஸி, பாஸ்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கும், அதை பார்த்துக்கங்க. சார் வேலை விஷயம் எப்படி இருக்குது? சார் உங்கள் ராசிக்கு வேலைங்கிற விஷயம் அற்புதமாக இருக்குது. வேலையில் அடுத்தடுத்த படிநிலை நோக்கி போகிறீங்க. உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் வந்து ரெண்டு நாலு மற்றும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ வெளிநாடு வெளிமாநிலம் சம்மந்தப்பட்டது, விரயங்கள் குறையிற காலகட்டங்கள். வேலை செய்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் சூட்சமம் இதுதான். சார் அவ்வளோ உழைக்கணும், எங்களுக்கு ஏன் அங்கீகாரம் இல்லை, நான் நாங்கள் என்னை போட்டியாகவே நினைக்கிறாங்க, நான் எது செஞ்சாலும் காம்படிஷனாக நினைக்கிறாங்க, கண் திருஷ்டியாக இருக்குமோ, இந்த மாதிரிலாம் தோணும். பொதுவாக ஒரு சில திருஷ்டிகள் வந்தது உண்மைதான். ஒரு லக்ன ரீதியாக பார்த்தா சின்ன சின்ன வீட்டிலே வச்ச நவதானியங்கள் வச்சு ஒரு பரிகாரம்லாம் கொடுக்கலாம். அப்போ அந்த திருஷ்டி தோஷத்தை போக்கிக் கொள்ள வேண்டிய கால சூழ்நிலை. இப்போ வேலையில் ஒரு சின்ன ஒரு அப்லிஃப்ட் இருக்குது. இந்த வேலையை கவனமாக பிடிச்சிக்கோங்க. ஜூனுக்குள்ளே எவ்வளோ லாபத்தை சம்பாதிக்க முடியுமோ பண்ணிக்கோங்க. அதற்கு பின் கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணணும். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் வரும்போது எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். பெரிய அமௌண்ட் டெபாசிட் பண்ணுறது, அடகு வைத்த நகையை மீட்கிறது, இல்லை அக அடகு வைக்கிறது, இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதில் கவனமாக செயல வேண்டும். நகை பணம் வெளியே எடுத்துகிட்டு போகும்போது கவனம். அப்போ இந்த சின்ன விஷயம், இந்த விஷயத்தை கவனமாக தான் இருந்துக்கணும். சார் பிஸ்னஸ் எப்படி இருக்கும்? பொதுவாக தனுசு ராசி ஒரு பெண், அதாவது அரௌண்ட் ஃபார்ட்டி மதிக்கத்தக்க பெண்ணை வேலைக்கு வைத்து செய்வது சிறப்பாக இருக்காது. பத்தாம் இடத்தில் சுக்கிரன் நீச்சம் பெறும் காலகட்டத்தினால அந்த பொதுவாக இந்த ராசி வெள்ளிக்கிழமை தொடங்க சொல்ல மாட்டோம். சார் வெள்ளிக்கிழமை வேண்டாங்க அப்படின்ட்டுவோம். ஏங்க வெள்ளிக்கிழமை நல்ல நாளுங்க சார். உங்கள் வெள்ளிங்கிற சுக்கிரனுங்க, சுக்கிரன் நீச்சம் அடையாது தொழில் ஸ்தானங்க. வேலைக்கு போகிறதுல வேலைக்கு போங்கன்னு சொல்கிறது வெள்ளிக்கிழமை இருக்கும், தொழில் தொடங்குறது வெள்ளிக்கிழமை போட மாட்டோம்.
இதே லக்ன ரீதியாகவும் பார்க்கணும், அது ஒரு வேலை இருக்குது. ஆனால் ராசி தத்துவமே வேலை செஞ்சிடும். இப்போ பொதுவாகவே இந்த ராசி டெக்ஸ்டைல் இந்த மாதிரிலாம் எடுக்கிறீங்கன்னா பார்த்து கவனமாக செய்ய வேண்டிய விஷயமாக இருக்கிறது. தாய் தந்தையின் உடல்நிலையில் கவனமாக இருந்தே ஆக வேண்டும். நான் சூட்சமாக நிறைய சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சார், உங்கள் இப்போ பழைய வீடை பராமரிப்பது, தாய் தந்தை உடல்நிலை கவனம், ஆன்மீக குருமார்களை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறது. எக்காரணத்தை கொண்டு முன்னே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும். சீக்கிரட்டை மெயின்டைன் பண்ண வேண்டிய காலகட்டம். எல்லாம் யதார்த்தமாக சொல்லிகிட்டு இருக்கு, வளர்ச்சியான ஜாதகம்தான். ஆனால் உங்களை திருஷ்டி தோஷம் ஏற்பட வாய்ப்புனால் கவனமாக இருங்க. சார், திருமணம் சம்மந்தப்பட்டு ஜூனுக்குள்ளே பண்ணிக்கணும், ஜூனுக்கு மேலே பொறுமையாக காக்கணும். கூட்டு என்ற முயற்சி உண்டு. கூட்டு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனமாக செய்யணும், இவ்வளோதான். ஆனால் இதெல்லாம் கவனமாக இரு இரு பயிர்வாக அமைஞ்சிரும். ஆனால் இறுதியில் இந்த ராசி அவ்வளோ செழிப்பாக வாழ்ந்துருங்க. ஆக வளர்ச்சியான காலகட்டம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கின்றன. உங்களுக்கு வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஜென் நேயர்களே, சூட்சமங்க விஷயங்கள் இவ்வளோ பார்த்தோம். பொதுவாக தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ நம்ம கோச்சாரா கிரகங்கள் அமைப்பு படி பார்க்குறோம். இப்போ அனைத்து ஏஜ் குரூப்புக்கும் கொஞ்சம் கொஞ்சம் மாறுது. இப்போ துல்லியமாக நோக்கி போகணுன்னா உங்கள் ஜாதகம், உங்களோட பிறந்த ஊர், பிறந்த நேரம் துல்லியமாக போகும், இன்னும் அக்யூரேட்டாக இருக்கும். பொதுவாக அனைத்துக்கும் தீர்வு உண்டுங்க இறைவன். அதாங்க, கேள்வி பிறக்கும்போது பதில் பிறக்குது, பிரச்சனை இருக்கும்போது சொல்யூஷன் உண்டுங்க. ஆனால் கரெக்டாக நாளை பார்த்து சூஸ் பண்ணணும். பொதுவாக ஒவ்வொருத்தருக்கும் பார்த்திங்கன்னா வாஸ்து குறையை சரி செய்தால் வளர்ச்சி அடைஞ்சிறார்கள். ஜாதக குறைகள், ஜாதக தோஷங்கள் கர்ம தோஷங்களாக இருக்கும், அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புகள் வந்துடும். ஒருத்தர் பிரம்மகத்தி தோஷம், தலைமுறை தலைமுறையாக ஒரே மாதிரி பிரச்சனை இருக்குங்க, யாருக்குமே க குழந்தையே இல்லை. அப்போ அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ இண்டிவிஜுவல் ஜாதகம் பார்க்கும்போது அது சூட்சம விஷயங்கள் உண்டு. அப்போ ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி, சில அஸ்ட்ராலஜி கிளாஸஸ் வேறு எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த மாதிரி விஷயங்கள் எதானா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பொதுவாக ஃபோன் அப்பாயின்மெண்ட் வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், நேரில் வேணால் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு சூட்சம விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். சார், பரிகாரம் இருக்குல்ல சார், கோயில் பரிகாரங்கள் மூலமாகவே வீட்டில் இருக்கிற நவதானியத்தை வச்சே கொடுக்கலாங்க. கிரகங்கள் அண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளதுங்க. நவதானம் நிறைய பேர்த்துக்கு சொல்லுவேன், ஒரு குறிப்பிட்ட உள்ள பொருட்கள், இந்த பொருளும் இந்த பொருளும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி ஒருத்தர் போங்க, பேங்க்கில் லோன் கிடைக்கும். நான் ஸ்டேட் பேங்க் இந்தியாவுக்கு நிறைய பேர் ஸ்டேட் பேங்க் அவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அவங்களுக்கு ஈஸியாக பிடிச்சிருக்கும். அப்போ இண்டிவிஜுவல் ஜாதகம், உங்கள் லக்னம் என்ன, ரெண்டாம் அதிபதி என்ன, வேலை என்றால் ஆறாம் அதிபதி. ஒரு சூட்சம் ஒரு வேலை சொல்ல பாருங்க, அவருக்கு ஆறாம் அதிபதியில் அவ்வளோ கஷ்டப்பட்டார். ஆறாம் அதிபதி எட்டில் மறைஞ்சிருக்கார். இரவு நேரம் வேலை கஷ்டம் கஷ்டம், ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறதோட மோசமாக ஓட்டிகிட்ருக்கார், வேலைக்கு போயிட்டும் ஓட்டுறார். அந்த மாதிரி சார் உங்களுக்கு ஒரே சுஜம், இடம் மாறி பொழைக்கணும்னு சொல்லுதுங்க. இடத்த மாறி வேறு பக்கம் வெளி மாநிலத்துக்கு அனுப்பிவிட்டார், நிரந்தர வேலையாக போச்சு. அப்போ உங்கள் ஜாதகம் என்ன சொல்லுது? ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஜாதகம் முக்கியம். அன்புள்ள நேயர்களே, உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். ஆக மொத்தம் அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.